Hi friends, welcome to SrijayaHealthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலில் மசாலா சுண்டலும் தேங்காய் வச்சு பண்ணக்கூடிய இனிப்பு பிடி கொழுக்கட்டையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். மசாலா சுண்டல் evening ஸ்நாக்ஸாகவுமே சாதாரண நாட்களே வச்சு சாப்பிடலாம். பிடி கொழுக்கட்டையுமே அவ்வளோ டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். சரி, இப்போ அந்த பிடி கொழுக்கட்டையும் மசாலா சுண்டலையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சுண்டலை போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதாவது நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 8 மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா சுண்டல் நல்லா ஊறி இருக்கும். இந்த ஊறின சுண்டலை ஒரு குக்கரில் போட்டு அதோட ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா கடைசியில் தண்ணியை வடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால ஒரு கப் அளவுக்கு வச்சிங்கன்னா சரியாக வரும். வச்சு குக்கரை மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜாரில் 2 பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் சீரகம், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இல்லாட்டினா சில்லுமே போட்டுக்கிடலாம். போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ அரைச்சதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் சவுண்டு வந்துருச்சு. அதாவது ஒரு 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சிங்கன்னா சரியாக வரும். சுண்டல் நல்லா வெந்துடும். நம்ம தண்ணி அளவாக ஊற்றி வேக வச்சதுனால கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோட வேக வச்ச சுண்டலை தனியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. கொஞ்சம் உளுந்து ப்ரௌனாக கடுகு பொரிய ஆரம்பித்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டு அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். ஆரம்பத்திலே போட்டோம்னா பெருங்காயத்தூள் நல்லா வாடையாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை வெடிக்க ஆரம்பித்ததும் நம்ம வேக வச்சுருக்கிற சுண்டலை தண்ணியோடு சேர்த்து போட்டுக்கோங்க. தண்ணியோடு சேர்த்து போட்டோம்னா இன்னும் சுண்டலும் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியை வடித்தோம்னா சத்து ஃபுல்லாக வெளியேறுற மாதிரி இருக்கும். அதனால் தண்ணியோடு போட்டோம்னா சுண்டல் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் கலவையாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் சுண்டல். ஒரு 10 நிமிடம் மட்டும் லைட்டாக தண்ணி வற்றணும். அது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. உப்பு எல்லாமே மசாலா எல்லாம் இறங்கி நல்லாயிருக்கும்.
இப்போ தண்ணி வற்றிடுச்சு. இப்போ சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இந்த சுண்டல் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுண்டல் மசாலாவை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செய்து என்ஜாய் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு மட்டுமில்லை, இதை சாதாரணமாக சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாக இல்லை குழந்தைகளுக்கு evening snacks ஆக செய்து கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இந்த சுண்டல் மசாலாவை செய்து பாருங்கள். அடுத்து இனிப்பு தேங்காய் Pidikozhukattai எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த Pidikozhukattai பண்ண ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு கப்னா அதாவது 200 கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்துகிட்டு ஒரு 3 தடவை இல்லை 4 தடவை கூட வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி திருப்பி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1 மணி நேரத்தில் அரிசி நல்லா ஊறிடும். இல்லை கொஞ்சம் எக்ஸஸாக டைம் வச்சு ஊற வச்சிங்கனாலும் பரவாயில்ல. இப்போது அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஊறின அரிசியை அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நல்லா ஃபஸ்ட்டு வடிகட்டிடணும். ஒரு வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி அரிசியில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிக்கோங்க. நல்லா வடிகட்டிடணும். தண்ணியோடு இருந்துச்சுன்னா அரைக்கும்போது கெட்டியாகிக்கிடும், நம்மளுக்கு மாவு மாதிரி கிடைக்காது. அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு கொஞ்சம் உலர போட்டு கூட அரைக்கணுன்னா அரைச்சிக்காங்க. இப்போது நம்ம தண்ணி வடித்த அரிசியை மிக்சி ஜாரில் போட்டு வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். சேர்க்காம இல்லை அப்படியே அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. அரைச்ச அரிசி மாவை சல்லடையில் வச்சு சலிச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா அரைப்பட்ட மாதிரி இருந்தாலும் இடையில கப்பி இதெல்லாம் இருக்கும், அரைப்படாமல் இருக்கும். அதனால் சலிச்சிட்டோம்னா லாஸ்ட்டில் இருக்கிற கப்பி வரும். அதையுமே திருப்பி போட்டு அரைச்சி அதையுமே சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா நைஸாக மாவை அரைப்பட்டுருச்சு. அரைச்சி சலிச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப், அதாவது 100 கிராம் சீனி போட்டு அதையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி சலிச்ச மாவோட 1/4 கப் தேங்காய் துருவல், 1/4 டீஸ்பூன் சுக்கு பவுடர், 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஜீனி பவுடர், அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாவு பிசைகிறதுக்கு நம்ம தண்ணியே விட போகிறதில்ல. தண்ணி இல்லாமல் இந்த நெய்யிலையும் ஜீனிலையுமே மாவு நல்லா இறுகிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கணும். ப்ரெஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா ஜீனிலாம் கொஞ்சம் இலக்கம் கொடுத்து நெய்யெல்லாம் சேர்ந்து நம்ம கொழக்கட்டை பிடிக்கிற பக்குவத்தில் இருக்கும். அடுத்து நம்ம இந்த மாதிரி கொழக்கட்டை பிடிக்கணும்.
பிடிக்கிறது இந்த மாதிரி பிடிச்சி பிடி கொழுக்கட்டைனால லாஸ்ட்டில் அந்த விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ஷேப்பில் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. அடுத்து ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் ஒரு சுத்தமான நனைச்ச ஈர துணியை விரித்து அதில் நம்ம செஞ்சு வச்சுருக்கிற கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா இந்த மாதிரி வச்சுக்காங்க. வச்சு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி இந்த ஸ்டீமர் பிளேட்டை வச்சு கொழுக்கட்டையை வேக வைக்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு இட்லி தட்டுலையுமே வேக வைக்கலாம். அதே சமயத்தில் துணி விரிக்காமல் நெய் தடவி அதுலேயுமே கொழுக்கட்டையை வேக வைக்கலாம். வாழை இலையும் வச்சு வேக வைக்கலாம். இந்த கொழுக்கட்டை ஒரு 10 நிமிடத்துலேயே வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் கொழுக்கட்டை பக்கத்தில் பக்கமும் நல்லா ஷைனிங்காக இருக்க மாதிரி இருக்கும். அதான் வெந்துருச்சு அப்படிங்கிறதுக்கான பக்குவம். அப்படிங்கும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேக வச்ச கொழுக்கட்டையை எடுத்துக்கோங்க. இப்போது டேஸ்டி இந்த கொழுக்கட்டை அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது நெய் ஊற்றி பிசைஞ்சிருக்கிறதுனால நெய் மணம் தேங்காய் டேஸ்ட்டோட கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கே சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மாவு பிசைகிறதுமே ரொம்ப ஈஸி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிடி கொழுக்கட்டையை செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மசாலா சுண்டலையும் பிடி கொழுக்கட்டையும் செய்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ எப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.